அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுள்ளி மலர்கள்லேயே இன்னொரு வகை. இதுக்கு பேர் வந்து ராம சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா ராமம் போட்ட மாதிரி இருக்கிறதுனால வந்து ராம சுள்ளி சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா பெண்கள் தலையில் சூடும் பொழுது இந்த ஒற்றை தலைவலி மாதிரியான நோய்கள் வந்து சீக்கிரமாகவே போயிடும். நிறைய பெண்களுக்கு இது மாதிரி தெரியறதில்ல. நிறைய நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தலைவலி சார்ந்த மூளை நரம்புகள் சார்ந்த பலம் வாயக்கூடிய நிறைய அமைப்புகள் வந்து இந்த செடியில் இருக்குது. இந்த மலர்களை வந்து பெண்கள் சூடணும். ஆதி காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த சில காட்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள்லாம் இந்த மலரை வந்து சூடுறாங்க. நகரத்தில் இருக்க பெண்கள் வந்து பூ வைக்கிற பழக்கமே வந்து குறைஞ்சி போச்சு. ஆனாலும் நீங்கள் இந்த பழக்கத்தெல்லாம் திரும்பி கொண்டு வரணும். பாரம்பரியம் அப்படின்றது வந்து காரணம் இல்லாமல் எதையும் சொல்லுறது இல்லை. நீங்கள் எல்லோரும் என்ன தான் வளர்ச்சின்னு போனாலும் திரும்பி இங்கே தான் வரணும். நன்றி நண்பர்களே.